ஹாய் ஆல், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலவேளையில தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய நன்மைகளை செய்வாராக. நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த காலவேளை உங்களோட கூட பேசுகிறது இந்த தேவனுடைய வார்த்தை மூலியமாக. ஆமென். எத்தனை பேர் ரெடி ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? கேட்கலாமா? நிச்சயமாகவே தேவனுடைய வார்த்தை நம்மளை பலப்படுத்துகிறதாக கூட இருக்கிறது. ஆமென். வாங்க கவனிக்கலாம். சங்கீதம் ஒன்பது ஒன்பது இவ்வண்ணமாக சொல்லுகிறது, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களிலே அவரே அவனுக்கு தஞ்சமானவர். எத்தனை பேருக்கு புரியுது? சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களிலே அவனுக்கு அவரே தஞ்சமானவர். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? உங்களுடைய சிறுமையில கூட நீங்க இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு காரணம் என்னன்னு சொன்னா தேவன் உங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா? உங்கள்ட்ட இருக்கும் பொழுது இருந்த ஜனங்கள் உங்கள்ட்ட இல்லாத பொழுது ஓடி போயிட்டாங்க. அப்போ உங்களுக்கு இல்லாத இருக்கிற நிலைமை இருக்கு பாருங்க. அநேக பாடுகள், பிரச்சனைகள், காசு இல்லை, பணம் இல்லை, தேவைகள் சந்திக்க முடியாத இருக்கிறீங்க. அதுக்கு பேர் தான் வந்து சிறுமை. அந்த சிறுமையில உங்க கூட யாருமே இல்லை, ஆனா எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. ஆனா அந்த சிறுமையில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அடைக்கலமாக இருந்தபடினாலதான் இன்னைக்கு நீங்க உயிரோட இருக்கிறீங்க, உங்க குடும்பத்தோட உயிரோட இருக்கிறீங்க, உங்களுடைய காரியங்களுக்குள்ள நீங்க கொஞ்சம் ஜீவன் உள்ளவர்களாக இருக்கிறீங்க. எல்லாத்துக்கும் மேல இந்த ஆண்டவருடைய வார்த்தையை நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க. இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா? நெருக்கிற நெருக்கப்படுகிற காலங்களிலே அவனுக்கு அவர்தான் தஞ்சமானவர். இப்ப நம்ம கூட அநேக நேரங்களில் நமக்கு நெருக்கம் வரும் பொழுது, வேதனை வரும்போது, பிரச்சனைகள் வரும் பொழுது நம்ம யார்கிட்ட போறோம்? ஏசாப்பட்ட தானே போறோம். அந்த நேரத்துல நம்ம போகும் பொழுது நமக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்கிறார் இல்லையா? நமக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறார் இல்லையா? அந்த காரியத்திலிருந்து ஒரு ஏதோ ஒரு நம்ம பாருங்க, ஏதோ ஒரு யாருமே இல்லை அப்படின்னு நம்ம ஓடும் பொழுது, நம்மளை விடுவிக்க யாருமே இல்லைன்னு ஓடும் பொழுது ஒரு ஒருத்தர் வந்து நம்மளை அணைச்சி நான் இருக்கிறேன் கவலைப்படாது அப்படின்னு சொல்றாரு தெரியுமா? அது இப்ப தஞ்சம். அப்போ நாம எத்தனையோ நேரங்கள்ல நெருக்கப்படுகிற நேரத்துல எல்லாம் நம்ம அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அப்பா நம்மளுக்கு தஞ்சமாக இருந்தார் இல்லைங்களா? அப்போ இன்றைக்கு நீங்களும் நானும் வாழ்கிறதுக்கு காரணம் இந்த கொடுமைகள் மத்தியில கூட, இந்த கொடுமையான மனுஷர்களுக்கு மத்தியில கூட, இந்த துரோகம் செய்கிற உறவுகளுக்கு மத்தியில கூட, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கொடுமைகளுக்கு மத்தியில கூட நீயும் நானும் வாழ்கிறோம்னு சொன்னா இயேசுவோடைய அடைக்கலமும் இயேசு நமக்கு தஞ்சமா இருக்கிறதுனால மட்டுமே. எத்தனை பேருக்கு புரியுது? இன்னொரு விஷயம் சொல்லிட்டீங்களா? நீங்க இப்ப இருக்கிற இந்த சிறுமை, இந்த இல்லாம இருக்கிறீங்க பாரு, ரொம்ப கஷ்டத்துல, இது தேவைகள் சந்திக்கப்பட முடியாம, வீட்டுல ஒரு விசேஷங்கள் நடக்க முடியாம, இதெல்லாம் இப்படியே இருக்காது. இன்னைக்கு கர்த்தர் மாத்துவார். இன்னைக்கு உங்க வீட்டுக்கு ஒரு விடு விடுதலை கர்த்தர் கொடுப்பாரு.
நீங்க நினைக்கிற காரியத்தை விட ஒரு பெரிய காரியத்தை இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். கவனிங்களேன், யாராவது வந்து உங்களுக்கு உதவி செய்யற மாதிரி கர்த்தர் செய்வார். இல்லைன்னா அவரே கூட வந்து உங்களுக்கு உதவி செய்கிறவராக கூட இருப்பார். இந்த புதிய நாளில என் அன்பு பிள்ளையே, அடைக்கலமானவர் உன்னோடு இருக்கிறார், தஞ்சமானவர் உன்னோடு கூட இருக்கிறார். கவலைப்படாத. இந்த சிறுமையும் இந்த கவலையும் நிச்சயமா இன்னைக்கு ஆண்டவர் போக்கிடுவார். சரிங்களா? நம்ம நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்போம் என்று சொன்னால் வேதம் சொல்லுது, நீ விசுவாசித்தினால் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி இன்னைக்கு நீங்க விசுவாசிங்க. இந்த புதிய நாளில இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். சரிங்களா? இன்னைக்கு உயிரோட வச்சவர் நாளைக்கு நம்மளை உயிரோட வைப்பார். இன்னைக்கு நடத்துனவர் நாளைக்கு நம்மளை நடத்துவார். இன்னைக்கு உங்களோடு கூட இருக்கிறவர் என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருப்பார். அவர் இருக்கிற வரைக்கும் நீங்கள் அவமானம் படுவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை. சரிங்களா? ஆண்டவர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். வாங்க ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, எங்கள் அன்பு இரட்சகராக இயேசுவே, தஞ்சமும் எங்கள் அடைக்கலமான தெய்வமே, கோடி ஸ்தோத்திரம் உமக்கு இந்த காலையில் இந்த வார்த்தை கொடுத்ததுக்காக. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, கவலைப்படாத. இயேசு உனக்கு இவ்வளவு நாள் அடைக்கலமா இருந்தாரு, இவ்வளவு நாள் தஞ்சமா இருந்தாரு. இனிமேலும் அவர் அடைக்கலமா இருப்பாரு, தஞ்சமாவும் கூட உங்களுக்கு இருப்பாரு. கவலைப்படாதீங்க. இந்த சிறுமை உங்களுக்கு நிரந்தரமானது அல்ல, இந்த ஒரு பாடு உங்களுக்கு நிரந்தரமானது அல்ல. இதுவரை நடத்தினவர் இனிமேலும் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய காரியத்தை செய்வார். கவலைப்படாதீங்க. இந்த நாள் உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு அற்புத நாளாக கர்த்தர் மாற்றி கொடுப்பாராக. ஆமென். நம்ம மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரை என் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.